உங்கள் குழந்தைக்கு நெஞ்சு சளி அதிகமா இருக்கா? வீட்டிலேயே பாதுகாப்பா என்ன பண்ணலாம்னு தெரியலையா? அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி. இன்னைக்கு ஒன்று வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு நெஞ்சு சளி இருந்தா என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கறத தெளிவா பார்க்கலாம். ஒன்று, பாதுகாப்பான வழி. மூக்கு சளி. முதல்ல சலீன் நோஸ் டிராப்ஸ். ஒரு நாள் இரண்டு முதல் மூன்று முறை இரண்டு முதல் மூன்று துளி போடலாம். இதனால் மூக்கு சளி தளர்ந்து வெளியே வரும். இரண்டு, அறை ஈரப்பதம். ஒரு பாத்திரத்தில் சாதாரண சூடான தண்ணீர் வைத்து அறையில் வையுங்கள். குழந்தையை நேரடியாக ஆவிக்கு அருகில் வைக்க வேண்டாம். மூன்று, தூங்கும் முறை. குழந்தையை தலையை சற்று உயர்த்தி படுக்க வையுங்கள். இதனால் நெஞ்சில் சளி தேங்காது. நான்கு, உணவு அடி திரவம். வெதுவெதுப்பான தண்ணீர், கஞ்சி, லைட் சூப் வயசுக்கு ஏற்ற அளவில் கொடுக்கலாம். தாய்ப்பால் குடிக்கும் குழந்தை என்றால் அடிக்கடி தாய்ப்பால். செய்யக்கூடாதவை மிக முக்கியம். பூண்டு, மிளகு, மஜ்ஜத்தூள் போட்டு சூடு பண்ணி ஆவி பிடிக்க வைப்பது அல்லது குடிக்க கொடுப்பது சிறு குழந்தைகளுக்கு பாதுகாப்பல்ல. ORS ஒத்தரம் வயிற்றுப்போக்குக்கு மட்டும், நெஞ்சு சளி கரைக்க அல்ல. மூச்சு சிரமம், வீசும் சத்தம், காய்ச்சல் அதிகம், பால் அல்லது உணவு குடிக்க முடியாம இருந்தா உடனே டாக்டரை காணுங்கள். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.